அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு பெண்ணுடைய மாதவிடாயின் ஆரம்பமும் முடிவும். சரியா? இப்ப மாதவிடாயின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு ஆரம்பம், அதுக்கு ஒரு முடிவு வந்து இருக்கத்தானே வேணும். ஓகே, அந்த மாதவிடாயினுடைய ஆரம்பத்தையும் முடிவையும் பத்தி நாங்க பார்த்தோம்னு சொன்னால், ஒரு பெண்ணுக்கு வந்து 12 வயதிற்கும் 50 வயதுக்கும் இடைப்பட்ட காலத்துல மாதவிடாய் உண்டாகும். சரியா? பொதுவா ஒரு பெண்ணுக்கு வந்து 12 வயசுக்கும் 50 வயசுக்கும் முற்பட்ட காலத்துல வந்து மாதவிடாய் வரும். ஆனா இப்ப சில நேரத்துல என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, அந்த பெண்ணுடைய உடல்நிலைய, அதே மாதிரி அந்த பெண் வாழக்கூடிய சூழல், அந்த சுற்றுப்புற நிலைமைகளை பொறுத்து இது வந்து முன்னுக்கு பின்னுக்கு ஆகலாம். அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு விளங்கப்படுத்தின மாதிரி தான். அப்ப இப்ப நான் சொன்னேன் 12 வயசுல இருந்து 50 வயதுக்கு உட்பட்ட காலம்னு சொல்லி சொல்றது வந்து சம்டைம் இந்த ரீசனால முன்னுக்கு பின்னுக்கு ஆகலாம். இப்ப நாங்க எங்களுடைய அந்த சமூகத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாம இந்த நவீன காலத்துல நிறையவே வந்திருக்கு. ஒரு பெண் பிள்ளை வந்து முதல் காலத்துல வந்து எப்படியுமே ஒரு 12 வயசு அந்த மாதிரி வயதுல வந்து பெரிய பிள்ளை ஆகிறத நாங்க பார்ப்போம். ஆனா இப்போதைய இந்த காலகட்டத்துல ஒரு சில எங்களோட உணவு பழக்க வழக்கங்கள், சூழல் மாற்றங்கள், லைக் அதெல்லாம் வச்சு வந்து பெண் பிள்ளைகள் வந்து மிகவும் குறைந்த வயதிலேயே வந்து என்ன செய்யறாங்க, ஏஜ் அட்டன் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. சோ இது எல்லாமே வந்து அவளுடைய என்ன சொல்றது உடல் நிலைமை, சூழல், சுற்றுப்புற அந்த இதுகளை பொறுத்து வந்து மாறுபடும். சரியா? அது முன்னுக்காகலாம் பின்னுக்காகலாம். அது இப்ப 50 வயசு வரத்தான் மென்சஸ் வரும், 51 வயசு ஆயினா மென்சஸ் வராது அப்படின்ட்டு இல்ல. ஈவன் 60 வயசு ஆகினாக்களில் கூட மென்சஸ் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. சரியா? அப்ப இந்த விஷயத்துல வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு சில இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அதாவது என்ன கருத்து வேறுபாடுன்னு சொன்னா, இந்த குறிப்பிட்ட வயசுக்கு முதலோ இல்லாட்டி இந்த குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு வரக்கூடிய இரத்தம் வந்து அது மென்சஸ் உடைய ரத்தம் தானா, அதாவது மாதவிடாய் தானா, அப்படி இல்லாட்டி இது வேற என்ன மாலுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து என்ன செய்யுது இருக்குது. அப்ப இதுக்கு வந்து இமாம்கள் ஒரு சில வரையறைகளை வந்து சொல்றாங்க. இமாம்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்றாங்க. அதுல வந்து இமாம் அத்தாரிமி ரஹிமஹுல்லா அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து மிகவுமே ஏற்றமான ஒரு விஷயம். சோ இதைத்தான் அதிகமான இமாம்கள் வந்து ஏற்றுக்கொள்றாங்க. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது இமாம் அத்தாரிமி ரஹிமஹுல்லா அவங்க யார் அப்படின்றத நான் சொல்றேன். இந்த இமாம் அத்தாரிமி ரஹிமஹுல்லா அவங்க வந்து இஸ்லாமிய அறிஞர்களில் மிகவும் பிரபல்யமான ஒரு ஆள். சரியா? இவங்க வந்து ஹிஜ்ரி 161ஆம் ஆண்டு பிறந்தவங்க. இமாம் முஸ்லீம், இமாம் அபூ தாவூத், இமாம் திர்மிதி, அது மாதிரி இன்னும் நிறைய இமாம்கள் வந்து இந்த இமாம் அத்தாரிமி ரஹிமவுல்லா அவங்களுடைய மாணவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இமாம் அத்தாரிமி ரஹிமவுல்லா அவங்க வந்து கூறக்கூடிய இப்ப இந்த ஒரு பெண்ணுடைய மாதவிடாயம் ஆரம்பம்னு சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கு வந்து நிறைய மாணவர்கள் அவங்களுடைய மாணவர்களை, சரியா, அந்த முஸ்லீம் இமாம், அது மாதிரி வந்து நான் இப்ப சொன்னேனே அவங்களோட மாணவர்கள் என்று அந்த இமாம்கள் எல்லாமே அந்த கருத்தை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சரி கண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இமாம் அவங்க வந்து இமாம் அத்தாரிம் ரஹிமவுல்லா அவங்க வந்து நீண்ட பிரயாணங்கள் செய்ததோட பல இஸ்லாமிய விளக்கங்களுக்கு பொறுப்புடையவராகவும் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஹிஜ்ரி 255ஆம் ஆண்டு மரணிச்சும் பேத்திக்கிறாங்க. ஓகே, இப்ப வந்து இந்த இமாம் அத்தாரிம் ரஹிமவுல்லா அவங்க வந்து ஒரு பெண்ணுடைய மாதவிடாயும் ஆரம்பமும் என்ற விஷயத்துல என்ன சொல்றாங்க, அவங்களுடைய கருத்து என்னன்றதை நம்ம பார்ப்போம். சரியா? என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, என்னை பொறுத்தவரையில் இவை எல்லாமே பிழையானவை. ஏனெனில் ஒருவரின் வயதை கருத்தில் கொள்ளாது அவருக்கு இரத்தம் வெளியாகியுள்ளதா இல்லையா என்பதை பார்ப்பதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு வெளியான இரத்தத்தை மாதவிடாய் இரத்தம் என்றே கொள்ள வேண்டும். அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன். அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு பெண்ணுடைய வயதை வந்து நாங்க கருத்துல கொள்ளக்கூடாது. அதாவது இப்போ 9 வயதுடைய ஒரு பெண்ணுக்கு வந்து இரத்தம் வெளியாகினா, இல்ல இல்ல அவக்கு 12 வயசு ஆகல, அப்ப அவ வந்து பெரிய பிள்ளையாகல, அவக்கு சும்மா ரத்தம் வந்திருக்குது, இல்லாட்டி வேற ஏதாவது அப்படின்னு சொல்லி நாம அதை கருத்தில் கொள்ளாம அவட, அதாவது மெயினா அந்த பிள்ளையோட வயசை வந்து கருத்தில் கொள்ளக்கூடாது. 58 வயசுல ஒரு ஆளுக்கு மென்சஸ் வருதுன்னு சொல்லி சொன்னா 58 வயசுல எப்படி மென்சஸ் வரும், அது மென்ஸ் 50 வயசோட நின்றுடும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம பார்க்க கூடாது. ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த விதமான வெளிப்புற காரணங்களும் இல்லாம அவளுடைய பிறப்புறுப்புல இருந்து இரத்தம் வெளியாகுமாக இருந்தால் அது வந்து மாதவிடாயாக கருதப்படும். அதை வந்து நாங்க வயதை வச்சு கணிப்பிடக்கூடாது. சரியா? அல்லாஹு தாலாவே அனைத்தும் அறிந்தவன். சோ இதைத்தான் இமாம் அத்தாரிம் ரஹிமவுல்லா அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதே கருத்தை வந்து நிறைய இமாம்கள் வந்து அவங்க அவங்களும் வந்து ஒத்துக்கொண்டு இருக்கிறாங்க. சரியா? அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு பெண் வந்து தண்ட இரத்தம் வெளிவர கண்டால், தன்னிலிருந்து இரத்தம் வெளிவர கண்டுச்சுன்னு சொன்னா அது வந்து மாதவிடாய்ன்னு சொல்லித்தான் நாங்க கருதணுமே தவிர, அந்த டைமுக்கு அவளுக்கு 9 வயசா இருக்குது, இல்லாட்டி 9 வயசோட குறைவாக இருக்குது, இல்லாட்டி 50 வயதை விட கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்க யோசிச்சு அதை போட்டு நாம குழம்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவளுக்கு எந்த விதமான வெளிக்காரணங்களும் இல்லாம இரத்தம் வெளிவருமாக இருந்தேன்னு சொல்லி சொன்னால் அது நிச்சயமாக மாதவிடாய் தான். சரியா? இந்த விஷயம் வந்து உங்க எல்லாருக்குமே கிளியராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.